ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, welcome back to my channel. இன்னைக்கு chandramukhi two படத்தோட எக்ஸ்பிளனேஷன் தான் பார்க்க போகிறோம். இந்த கதையை ஃபுல்லாக பார்த்துட்டு படம் எப்படி இருந்துச்சுன்னு நீங்களே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். சரி வாங்க, டைம் வேஸ்ட் பண்ணாமல் நம்ம சீக்கிரம் கதைக்குள்ளே போகலாம். படத்தோட ஸ்டார்டிங் சீன்லேயே ஒரு பெரிய பணக்கார வீட்டு குடும்பத்தை காட்டுறாங்க. அவங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனை கொஞ்ச காலமாக நடந்துக்கிட்டே தான் இருக்குது. ராதிகாவோட மூத்த பொண்ணு வேற ஒரு நபரோட ஓடி போயிருப்பா. ஓடி போய் நல்லா தான் வாழ்ந்துக்கிட்டு இருப்பா. திடீர்னு பார்த்தா ஃப்ளைட் ஆக்சிடென்ட்ல அவங்க ரெண்டு பேருமே இறந்து போயிருப்பாங்க. இன்னொன்று, ராதிகாவோட ரெண்டாவது பொண்ணுக்கும் கார் ஆக்சிடென்ட் ஆகி கால் முடியாமல் போயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் இவங்க நடத்துகிற ஃபேக்ட்ரிலையுமே எக்கச்சக்க லாஸு. அதனால் என்னடா பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஒரு பூசாரியை கூட்டிகிட்டு வந்து இவங்க பிரச்சனையெல்லாம் சொல்லி இதுக்கு என்னதான் சாமி தீர்வுன்னு கேட்குறாங்க. அதுக்கு இந்த சாமியார் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்கள் பூர்வீக இடத்த விட்டுட்டு பணம் காசு சம்பாதிக்கணுங்கிறதுக்காக இங்கே வந்துட்டீங்க. அங்கே உங்களோட குலதெய்வம் பராமரிப்பு இல்லாமல் இருக்குது. அதனால நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்கள் சொந்த ஊருக்கு போய் நவராத்திரியில் அந்த கோயிலுக்கு விளக்கேற்றிட்டு துர்காஷ்டமியில் ஒரு பூஜை பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்கள் கஷ்டம் எல்லாம் போயிடும்னு சொல்கிறாரு. ராதிகா இந்த பூஜை பண்ண நாங்கள் போகிறதுக்கே ஓடி போன என்னோட மூத்த பொண்ணோட குழந்தைங்களும் வரணுமான்னு கேட்குறாங்க. அதுக்கு கண்டிப்பாக அவங்க வரணும், ஏன்னா அவங்களும் உங்கள் ரத்தம் தானே. அதனால உங்கள் குடும்பத்தில் இருக்க எல்லா ரத்த பந்தமும் ஒன்று விட்டுடக்கூடாது, எல்லாரும் சேர்ந்து போய் தான் இதை பண்ணணும்னு சொல்கிறாங்க. உடனே ராதிகாவும் அவங்களோட பிஏ கிட்ட அந்த குழந்தைங்க எங்கே இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுமான்னு கேட்குறப்ப அவரும் எங்களுக்கு தெரியும், அந்த குழந்தைங்க ஒரு ஆடிட்டரோட பாதுகாப்பில் தான் இருக்காங்க. அந்த ஆடிட்டர் அவரோட பையனையே இந்த குழந்தைங்களை பார்த்துக்கிறதுக்காக ஒரு கார்டியனாக போட்டிருக்காரு. ஏன் இந்த குழந்தைங்களுக்கு இவ்வளோ பாதுகாப்புன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ராதிகா ஃபேமிலியை விட ரெண்டு மடங்கு சொத்துக்கு அந்த குழந்தை குழந்தைங்க உரிமையாளர்கள். சரி இதெல்லாம் இருக்கட்டும், இவங்க எல்லாருமே ஃபேமிலியாக ஊருக்கு கிளம்புறாங்க. ஸோ அந்த குழந்தைங்களுக்கும் இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அந்த குழந்தைங்களும் அவங்க கார்டியனான நம்ம ஹீரோ ராகவா லாரன்ஸோட இந்த ஊருக்கு புறப்பட்டு வந்துகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ஊரில் போனால் தங்குறதுக்கு ஒரு இடம் வேணும் இல்லையா? அதனால ராதிகாவுக்கு ரெண்டு தம்பிங்க இருக்காங்க. அந்த ரெண்டு தம்பிங்களுக்கும் ஆளுக்கு ஒரு ஒரு பொண்ணு இருக்காங்க. அதில் ஒரு பொண்ணு சிருஷ்டி. நான் ஆன்லைன்லேயே தங்குறதுக்கான ஒரு இடத்த சர்ச் பண்ணிகிட்டு இருக்கப்ப அந்த ஊரில் இருக்க நம்ம அரண்மனையை பார்த்துடுறா. அந்த அரண்மனையில் நாற்பத்தி ஒம்பது ரூம் இருக்குது. பெரிய அரண்மனை. இதை விட்டு நம்மளுக்கு தங்குறதுக்கு அந்த ஊரில் இடமே கிடையாது. அதனால நம்ம அங்கேயே தங்கலாம். இந்த அரண்மனையை விலைக்கும் வாங்கிக்கலாம், ரெண்டுக்கும் எடுத்துக்கலாம். நம்ம ஸ்டார்டிங்கில் ரெண்டுக்கு எடுத்து போகலான்னு சொல்லிட்டு ராதிகா கிட்ட அந்த பொண்ணு சொல்லவும் சரி ஓகே அதே புக் பண்ணிடுன்னு சொல்கிறாங்க. அந்த அரண்மனையோட ஓனர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வடிவேலு. போன பாட்டு சந்திரமுகி ஒன்றில் ஜோதிகாவுக்கு பேய விரட்டினதுக்கு அப்புறம் இந்த அரண்மனையை செந்தில்நாதன் நம்ம வடிவேல் சாருக்கு எழுதி வச்சுட்டு போயிருப்பாரு. ஸோ இந்த அரண்மனையை எழுதி வச்சதும் போதும் இதை விற்கவும் முடியாமல் வாடகைக்கும் விட முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்திருப்பாரு. ஸோ இத்தனை வருஷம் கழிச்சு இப்போதான் இந்த அரண்மனைக்கு வாடகைக்கு இந்த ஃபேமிலி வராங்க. எல்லாரும் வந்ததுக்கப்புறம் நீங்கள் இந்த அரண்மனையில் எங்கே வேணாலும் போகலாம் வரலாம், எங்கே வேணாலும் தங்கிக்கலாம், ஆனால் தெற்கு பக்கம் மட்டும் போகக்கூடாதுன்னு ஒரு கண்டிஷனை போடுறாரு. அவங்கெல்லாம் எதுக்குன்னு கேட்குறப்ப இல்லை அங்கே ஒன்றும் பராமரிப்பு இல்லாமல் அப்படியே சுத்தம் பண்ணாமல் கிடக்குன்னு சொல்லி ஏமாத்துறாரு. ஏன்னா எப்படியாவது இவங்கள்ட்ட ஏமாற்றி இந்த வீட்டை இவங்கள்ட்ட தள்ளி விட்டுறலான்னு நம்ம வடிவேல் சார் எதிர்பார்க்குறாரு.
அடுத்த கொஞ்ச நேரத்துலேயே ராகவா லாரன்ஸும் குழந்தைங்களோட அங்கே வந்துடுறாரு. அங்கே வந்த குழந்தைங்களும் நம்ம ராதிகாவை பார்த்துட்டு நீங்கள் எங்கள் அம்மா மாதிரியே இருக்கீங்க பாட்டிங்கன்னு சொல்லி வந்து ஓடி கட்டி பிடிக்கிறாங்க. ஆனால் ராதிகாவும் அங்கே இருக்க குடும்பங்களும் அந்த குழந்தைங்க மேலே பாசத்தையே சுத்தரா காட்டல. நீங்கள் வந்தது பூஜைக்கு தான், பூஜையை முடித்தோன்னே நீங்கள் கிளம்பிக்கிட்டே இருக்கலாம், அதுக்குள்ளே சொந்த பந்தம்னு வந்து ஒட்டிக்கலாம் கூடாதுன்னு சொல்கிறாங்க. இதை பார்த்து ஹீரோக்குமே வருத்தம், அந்த குழந்தைங்களுமே ஃபீல் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் ஹீரோ லட்சுமி மேனனை பார்க்குறாரு. கால் உடஞ்சி வீட்டில் உட்காந்துருக்கதை பார்த்து கொஞ்சம் பாசிட்டிவாகவே பேசுகிறாரு. நீங்கள் சீக்கிரம் நடங்க ஆரம்பிச்சிருவீங்கன்னு சொல்லிட்டு ஹீரோ பாசிட்டிவாக பேசுகிறது லட்சுமி மேனனுக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ அன்னைக்கு நைட்டு இவங்க பொண்ணுங்க மூணு பேரும் ஒரே ரூமில் தான் தங்கியிருக்காங்க. அதாவது லட்சுமி மேனனும் ராதிகாவோட தம்பி பொண்ணுங்களான சிருஷ்டி அப்புறம் இன்னொரு பொண்ணும். ஸோ சிருஷ்டிக்கு தான் ரொம்ப பழங்காலத்து பொருட்கள் மேலாம் ஆர்வம். அது மட்டும் இல்லாமல் வடிவேல் எப்போ இந்த தெற்கு பக்கம் போகக்கூடாதுன்னு சொன்னாரோ அப்போலேருந்து அப்போ அங்கே என்ன தான் இருக்குன்னு பார்த்துடணுன்னு இவங்களுக்கு ஒரு ஆர்வம். சரின்னு போய் பார்க்கலாமேன்னு போகிறாங்க. அங்கே ஒரு ஆந்தை இவங்களை அட்டாக் பண்ணுற மாதிரி வந்தனால பயந்துட்டு வந்துடுறாங்க. அடுத்து ஃபேமிலியெல்லாம் காலைல ஏந்திரிச்சிடுறாங்க. ஏந்திரிச்ச உடனே யாரோ ஒருத்தவங்க அழகாக பாட்டு பாடுறாங்க இனிமையாக. எங்கேருந்துடா இந்த பாட்டு சவுண்டு வருதுன்னு சொல்லிட்டு மொத்த குடும்பமும் சவுண்டு வர்றதை நோக்கி பார்த்தா வெளியில ஒரு பொண்ணு கோலம் போட்டுக்கிட்டு இருக்கா. இவங்க தாங்க நம்ம படத்தோட ஹீரோயின். இவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா பால்காரரோட பொண்ணு. ஸோ இவங்களுக்கு இந்த அரண்மனைக்குள்ளே எப்படியாவது போய் உள்ளே சுற்றி பார்த்துடணும்னு ஆசை. இப்போ தான் வாசல் வரைக்கும் வந்திருக்கோம், கூடிய சீக்கிரம் உள்ளேயும் போய் பார்த்துடலான்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஹீரோயினை பார்த்த உடனே ஹீரோக்கும் லவ் வந்துடுது. இவங்களோட ட்ராக் தனியாக ஓடிட்டு இருக்கு. இந்த மொத்த ஃபேமிலி எதுக்காக இங்கே வந்திருக்காங்க? இவங்களோட குலதெய்வ கோயிலுக்கு போய் விளக்கேற்றிட்டு பூஜை பண்ணணுங்கிறதுக்காக. சரி கோயிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு எல்லாரும் கிளம்புறாங்க. அந்த குழந்தைங்களையும் கிளப்புறாங்க. அப்போ அந்த குழந்தைங்க கூட ராகவா லாரன்ஸும் கிளம்பி வராரு. ஆமா நீங்கள் எதுக்கு வரீங்க, நீங்கள் எங்களோட ரத்த பந்தம்லாம் கிடையாது, நீ வர தேவையில்லைன்னு சொல்லிட்டு குழந்தைங்கள மட்டும் கூப்பிடுறாங்க. இந்த குழந்தைங்க போய் வேனில் ஏறுற மாதிரி ஏறி அதுக்கப்புறம் வந்துடுறாங்க. ஏன்னா ராகவா லாரன்ஸை விட்டுட்டு ஒரு நிமிஷம் கூட அந்த குழந்தைங்க இருக்க மாட்டாங்க. சரின்னு இவங்க கோயிலுக்குள்ளே போய் பார்த்தா கோயிலே பாலடைஞ்சு இருண்டு கிடக்கு. சுற்றி ஏகப்பட்ட செடிகள் வளர்ந்து மூடி இருக்கு. என்னடா இப்படி இருக்கேன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கப்ப அந்த செடிகள்லேருந்து ஒரு சாமி வராரு. இந்த சாமி என்ன சொல்றாருன்னா, வந்துட்டீங்களா, உங்களுக்கு வரத்துக்கு இவ்வளோ நாளா அப்படின்னு சொல்லி பேசுறாரு. அது மட்டும் இல்லாமல் எங்க அவன் வரலையா, அவன் வந்தாதானே எல்லா பிரச்சனையும் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் பாட்டுக்கு போறாரு. இவங்களுக்கும் ஒண்ணுமே புரியல. சுத்தி முத்தியும் பாக்குறாங்க. பக்கத்துல ஒரு பூசாரியோட வீடு இருக்கு. அங்க போய் பேசுறாங்க. என்ன சாமி இந்த கோயில் பராமரிப்பு இல்லாம இருக்கேன்னு கேக்குறப்ப அதுக்கு இவர் என்ன சொல்றாருன்னா, இந்த கோயில்ல விளக்கேத்துறதுக்கு அவ விடமாட்டா அப்படின்னு சொல்றாரு. அவன்னா யார் சாமின்னு கேக்குறப்ப சந்திரமுகி, இந்த கோயில்ல விளக்கேத்துனா வேட்டையனுக்கு பவர் வந்துரும்னு சொல்லிட்டு அவ இங்க தடங்கல் பண்ணிக்கிட்டே இருக்கா. முதல்ல இந்த கோயிலை நீங்க சுத்தம் பண்ற வழியை பாருங்க, அப்புறம் விளக்கேத்தலாம் அப்படின்னு பேசுறாரு. இங்க ஹீரோவும் ஹீரோயின் தான் லவ் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா. எல்லாரும் தூங்குனதுக்கு அப்புறம் ஹீரோ ஹீரோயினை வர சொல்லி அரண்மனையை சுத்தி காட்டுறாரு. ஏன்னா உங்களுக்கு அரண்மனையை பார்க்கணும்னு ரொம்ப ஆசைங்கிறத அதை ஹீரோக்கும் சொல்லியிருப்பாங்க. ஸோ அதனால தான் சுத்தி காமிச்சிக்கிட்டு இருக்காரு. அப்படியே எங்கள் சீனை கட் பண்ணி ராதிகா ஃபேமிலிக்கு வரலாம். ஸோ பூசாரி சொன்னார் இல்லையா கோயிலை சுத்தம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு கான்ட்ராக்டரை பிடிச்சிருக்காங்க. இவரு வேற யாரும் இல்லைங்க, பார்ட் ஒன்ல ஒத்தால அரண்மனைக்கு பெயிண்ட் அடித்த கோபாலு தான். ஸோ அவர்கிட்ட தான் இந்த கான்ட்ராக்டை விட்டுருக்காங்க. ஸோ அப்படியே சீனை கட் பண்ணால் நைட் ஆயிடுது. சிருஷ்டிக்கு தான் அந்த சைடு என்ன இருக்குன்னு பார்த்துடணும்னு ரொம்ப ஆசை இல்லையா? ஸோ அதனால் தெற்கு பக்கம் இருக்க அந்த அறைக்கு போகிறாங்க. அங்கே போய் போன தடவை சந்திரமுகியை விரட்டுறதுக்காக ஒரு ரூமில் கோலம்லாம் போட்டு வச்சுருந்தாங்களே, அந்த ரூம்குள்ளே போகிறாங்க. போன தடவை சந்திரமுகி டான்ஸ் ஆடினப்ப அவங்களோட சலங்கையிலேருந்து ஒரு முத்து கலண்டு விழுந்திருக்கும். அந்த முத்தை எடுத்து அதில் இருக்க தூசியை ஊதுறாங்க. அந்த தூசி மூலியமாக சந்திரமுகியோட அந்த பெயிண்டிங்க்கு உயிர் வந்துடுது, அந்த ஆத்மாவும் வெளில வந்துடுது. அந்த முத்தை எடுத்து ஊதுன கொஞ்ச நேரத்துலேயே ஒரு பெரிய அலறல் சத்தம். அதனால அந்த முத்தை அங்கேயே போட்டு இவங்க வேகமாக எங்கே சவுண்டு கேட்டுச்சோ அங்கே வராங்க. மொத்த ஃபேமிலியுமே சவுண்டு கேட்ட இடத்துக்கு தான் வராங்க. பக்கத்தில் இந்த அரண்மனையை க்ளீன் பண்ணுறவங்களாம் தங்கியிருப்பாங்களே ஒரு குடிசை வீட்டில், அங்கேருந்து தான் ஒரு லேடி பயங்கரமாக கத்திருக்காங்க. சரி அவங்களுக்கு ஏதோ உடம்பு முடியலாட்டுக்குன்னு சொல்லிட்டு இவங்க எல்லாருமே அரண்மனைக்குள்ளே கேஷுவலாக வந்துடுறாங்க. ஆனால் வடிவேலுக்கு மட்டும்தான் தெரியும், ரொம்ப நாள் கழித்து இவ்வளோ அலறல் சத்தம் வருதுன்னா திரும்ப அவ வந்துட்டாளோ அப்படின்னு யோசிக்கிறாரு. சீனை கட் பண்ணி ஹீரோவை காட்டுறாங்க. ஸோ ஹீரோ யதார்த்தமாக குழந்தைங்க ரூமுக்கு போனால் அங்கே குழந்தைங்கள காணும். சரின்னு தேடுறாரு. பார்த்தா அந்த குழந்தைங்க ரெண்டு பேரும் பாட்டியோட, அதாவது ராதிகாவுக்கு பக்கத்தில் போய் படுத்திருந்திருக்காங்க. இதை பார்த்து ராதிகாவோட தம்பிங்கெல்லாம் அந்த குழந்தைங்களை இழுத்துட்டு வந்து உங்கள் இடம் எதுவோ அங்கே இருக்கணும், ஒட்டி உறவாடக்கூடாதுன்னு சொல்லவும் ஹீரோக்கு பயங்கர டென்ஷன் வந்துடுது. ஸோ அவர் பயங்கரமாக பேசுகிறாரு. அவர் பேசினதில் ராதிகாவோட மனசே மாறிடுது. உன்ன மாதிரி இருபது வருஷத்துக்கு முன்னாடி என்கிட்ட யாராவது பேசியிருந்தாங்கன்னா என் பொண்ணை நான் தனியாக விட்டுருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு குடும்பம் எல்லாம் ஒன்றாயிடுறாங்க. ராதிகா ஹீரோவை தன்னோட மகனாக பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தன்னோட பேர குழந்தைங்க மேலேயும் பாசத்தை அதிகமாக பொழியிறாங்க. அப்புறம் என்ன, ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் ஒரே பாட்டு தான். இவங்கெல்லாம் டான்ஸ் ஆடுறதை பார்த்து லட்சுமி மேனனுக்கு பயங்கர வருத்தம், நம்மளால ஏந்திரிச்சு நடனம் ஆட முடியலையேன்னு சொல்லிட்டு. அப்படியே சீனை கட் பண்ணால் கோயிலை சுத்தம் பண்ணுறதுக்காக கான்ட்ராக்ட் எடுத்திருந்தாங்க இல்லையா, அதில் முப்பது பேர் வேலை பார்க்க வந்திருக்காங்க. அதில் க்ளீன் பண்ண வந்த அன்னைக்கே ஒருத்தர் அந்த பெரிய பாம்பு அரண்மனையில் இருக்கதா பார்ட் ஒன்னில் பார்த்தோம் இல்லையா, அந்த பாம்பு அவரை கடிச்சு தண்ணிக்குள்ளே இழுத்துட்டு போயிடுது. இன்னொருத்தர் ஷாக் அடிச்சு இறந்து போயிடுறாரு. இதை பற்றி பூசாரி கிட்ட பேசினா, ஆமாங்க இந்த கோயில் அர சுத்தம் பண்ண வந்த எல்லாருமே இது வரைக்கும் இறந்து தான் போயிருக்காங்க, நீங்களும் ஒழுங்கு மரியாதை இங்கேருந்து போயிருங்க, அப்போ தான் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது, நீங்கள் பிரச்சனையை போக்குறதுக்காக பிரச்சனை இருக்க இடத்துக்கே வந்திருக்கீங்கன்னு சொல்லி அவர் அட்வைஸ் பண்ணுறாரு. ராதிகாவோ பயங்கர குழப்பத்தில் அன்னைக்கு அரண்மனையில் வந்து தங்குறாங்க. நைட்டு பயங்கரமான ஒரு சவுண்டு, யாரோ பாட்டு பாடிக்கிட்டு மேலே டான்ஸ் ஆடுற மாதிரியே எல்லாரும் பயந்து போய் நிற்கிறாங்க. உடனே வீட்டில் இருக்க ஜென்ஸை மேலே என்னன்னு போய் பார்த்துட்டு வாங்கன்னு சொல்லி லேடிஸ் அனுப்பிடுறாங்க. ராதிகாவோட தம்பிங்க ரெண்டு பேரும் மேலே வராங்க. மேலே அந்த ரூம்லேருந்து யாரோ நிழல் வந்து தெரியுது, இவங்களை விரட்டி அனுப்புது. இதுக்கு மேலே இங்கே நின்னீங்கன்னா உங்களை கொன்றுவேன், இடத்த காலி பண்ணிட்டு போயிருங்க, அந்த கோயிலில் விளக்கேற்றாதீங்கன்னு சொல்லுது. இவங்க பயந்துக்கிட்டே வந்துடுறாங்க. உடனே ராதிகாவோட அண்ணன் பொண்ணு ஒருத்தி இருக்காள் சிருஷ்டி, அவளுக்கு தான் பயமே இல்லையே, நான் போய் மேலே பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு மேலே போனால் மேலே நம்ம ஹீரோயின் இருக்காங்க, இவ தான் மேலே டான்ஸ் ஆடி எல்லாரையும் பயமுறுத்திருக்கான்னு சொல்லி பேச உடனே அங்கே வந்து ஹீரோ, இல்லைம்மா இந்த பொண்ணுக்கு இந்த அரண்மனையை சுற்றி பார்க்கணுன்னு ஆசை, அதனால இது நம்ம தூங்கணும்னு வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி பேசி சமாதானப்படுத்தி அனுப்பிடுறாரு. ஆக்சுவலி ராதிகாவோட ஃபேமிலி இந்த வீட்டை ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம் வாங்கிக்கலான்னு தான் இருந்திருப்பாங்க. ஸோ இப்போ எக்கச்சக்கமான அசம்பாவிதங்களும் நடக்குது, ஏதேதோ சவுண்டு கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க தயங்குறாங்க. இவங்க தயங்குறதுக்கு ஏதுவாகவே வந்து நம்ம ஹீரோவுமே இங்கே ஏதோ தப்பாதாம்மா இருக்குது அப்படின்னு சொல்லி பேசுகிறாரு. சரி ஒரு பூசாரியை கூப்பிட்டு ஒரு பூஜை பண்ணிடுவோம், வந்ததுலேருந்து ஒரு பூஜையே பண்ணலேன்னு சொல்லிட்டு ஒரு பூசாரியை கூப்பிடுறாங்க. பூஜையை பண்ணி அரண்மனை பார்ட் ஒன்ல எப்படி சந்திரமுகிட்ட அடி வாங்கி போனாரோ அதே மாதிரி இந்த தடவையும் அடி வாங்கிட்டு போறாரு. இதை பார்த்தா இவங்களுக்கு ஒன்றுமே புரியலை, என்ன இங்கே நடக்குதுன்னே தெரியலையேன்னு யோசிக்கிறாங்க. ஹீரோவுமே யோசிக்கிறாரு என்ன பிரச்சனையா இருக்கும்னு சொல்லிட்டு. என்ன சொல்றாருன்னா, அந்த கோயிலை சுத்தம் பண்ணுறதுக்கு தானே யாரும் ஆள் வர மாட்டாங்கன்னு சொல்றீங்க, நானே ஒத்த ஆளாக போய் கோயிலை சுத்தம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு கிளம்பி போறாரு. அங்கே பூசாரி ஹீரோவை பார்த்துட்டு நீ வந்துட்டியா, இனிமேல் தான் எல்லா பிரச்சனையும் சரியாகும் அப்படின்னு பேசிட்டு போறாரு. ஹீரோ கோயிலுக்கு போய் தேங்காயில் சூடத்தை ஏற்றி ஃபஸ்ட்டு சாமியை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து தேங்காவை உடச்சிட்டு சுத்தம் பண்ணலான்னு சுத்தம் பண்ணுற வேலையெல்லாம் ஆரம்பிக்கிறப்ப அந்த தேங்காவை சுற்றின அந்த சூடம் வந்து பக்கத்தில் இருக்க அந்த புல்வெளியில் பட்டு எல்லாம் தீ பிடிச்சி எரிய ஆரம்பிக்குது. ஹீரோவை அந்த நெருப்பு சூழ்ந்துருது. எப்படியோ கரெக்டாக சுதாரித்து தப்பிச்சு வந்துடுறாரு. ஹீரோ வந்ததை பார்த்து இந்த பூசாரி, நெருப்புலேருந்து வேற யார் வந்து மாட்டியிருந்தாலும் இறந்துருப்பாங்க, உன்னால் மட்டும்தான் தப்பிக்க முடியும், ஏன்னா நீ சூரிய கிரகணத்தில் பிறந்தவன், வேட்டையோட ஜாதகத்தில் உள்ளவன், உன்னால தான் இந்த குடும்பத்துக்கும் பிரச்சனை தீரப்போகுது, அது மட்டும் இல்லாமல் உன் உயிருக்கும் ஆபத்து, அந்த வீட்டில் இருக்கவங்கள யாரோ ஒருத்தரோட உடம்புல தான் சந்திரமுகியோட ஆன்மா இருக்குங்கிறதையும் இவர் சொல்லிடுறாரு. ஹீரோ பற்ற வச்ச நெருப்புல கோயிலை சுற்றி அடர்ந்து இருந்த அந்த காடு எல்லாமே எரிஞ்சு அந்த கோயிலுக்கு வெளிச்சம் வருது. அங்கே கோயிலுக்கு வெளிச்சம் வந்தோடனே இங்கே சந்திரமுகியோட ஆட்டம் வீட்டில் அதிகமாயிருது, பொருள்லாம் தானாகவே உடைய ஆரம்பிக்குது. ஸோ வீட்டுக்கு வந்து பூசாரி சொன்னதெல்லாம் ஹீரோ எல்லார்ட்டையும் சொல்லிடுறாரு. உடனே ராதிகாவோட ஃபேமிலி இந்த கோயிலுக்கு போய் வழிபடுங்கன்னு சொன்னார் இல்லையா, அந்த சாமியாரை வர வச்சிடுறாங்க வீட்டுக்கு. நடந்து இது வரைக்கும் நடந்த எல்லாத்தையும் அவர்கிட்டையும் சொல்கிறாங்க. அந்த சித்தர் சொன்ன மாதிரி இந்த வீட்டில் இருக்க யாரோ ஒருத்தரோட உடம்புல தான் அந்த சந்திரமுகி இருக்குன்னு நான் கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லிட்டு போன பாட்டில் சந்திரமுகி விரட்டுறதுக்காக ஒரு அறையில் பெரிய கோலம் போட்டிருப்பாங்க இல்லையா, அந்த அறைக்கு எல்லாரும் வாங்கன்னு சொல்லி அழைச்சிட்டு போறாரு. அந்த அறையில் யாரோட கால் தடமோ தெரியுது. சரி யாரோ பூட்டி இருந்த ரூம்குள்ளே வந்திருக்கீங்க, அது யாருன்னு தெரில. சரி நான் சொல்ல சொல்ல ஒருத்தர் ஒருத்தராக போய் அந்த கோலத்துக்கு நடுவில் நில்லுங்க, அவங்க சந்திரமுகியோட ஆன்மா அவங்க உடம்புக்குள்ளே இருந்திருந்தா அந்த கோலம் காட்டி கொடுத்துருன்னு சொல்கிறாங்க. ஸோ ஒவ்வொருத்தராக போகிறாங்க. ஹீரோயினோட டேர்ன் வரப்ப நான் எதுக்கு போகணும், நான் இந்த வீட்டோட ஃபே இந்த ஃபேமிலியிலே நான் சேர்ந்தவ கிடையாதே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி போக மறுக்கிறாங்க. இல்லை நீ போய் தான் போகணும்னு வலுக்கட்டாயமாக இழுத்துட்டு போவ, வீல் சேர்ல இருந்த லட்சுமி மேனனே அவங்க பிடிச்சி இழுத்துட்டு போயிடுறாங்க. ஸோ ரெண்டு பேருமே கோலத்துக்கு போனால் லட்சுமி மேனன் உடம்புல தான் சந்திரமுகி இறங்கியிருக்கான்னு தெரியுது. இது வரைக்கும் நொண்டியாக இருந்த லட்சுமி மேனன் அந்த கோலத்துக்கிட்ட போனோன்னா அகோரமாக பறக்க ஆரம்பிக்கிறாங்க, டான்ஸ் ஆட ஆரம்பிக்கிறாங்க. நீங்கள் எல்லாரும் இந்த இடத்த விட்டு போகலைன்னா அவங்கள கொன்றுவன் மிரட்டுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. ஸோ சாமியாருக்கும் என்ன பண்ணுறதுனே தெரியல. சரி வேறு ஏதாவது பூஜை பண்ணலாமான்னு சொல்லி போயிட்டு இருக்கப்ப தான் சித்தரை பார்க்குறாரு. நீ என்ன பூஜை பண்ணாலும் இந்த சந்திரமுகியை விரட்ட முடியாது, அவள் வேட்டையனை கொன்னா மட்டும்தான் போவா அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ளாஷ்பேக்கை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அப்படியே சில நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி காட்டுறாங்க. செங்கோட்டையன் ஒருத்தரை காட்டுறாங்க. செங்கோட்டையன் வேற யாரும் இல்லைங்க, வேட்டையனோட படைத்தளபதி. செங்கோட்டையனும் வேட்டையனும் விஜயநகர சாம்ராஜ்யத்தை பிடிக்கிறதுக்காக போகிறாங்க. அங்கே இருக்க எல்லாரையும் வெட்டி தள்ளிட்டு அந்த சாம்ராஜ்யத்தையும் இவங்க கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துடுறாங்க. அந்த விஜயநகர் சாம்ராஜ்யத்தில் நடன மங்கையாக இருந்தவங்க தான் சந்திரமுகி. அவங்கள பார்த்த உடனே வேட்டையன் அழகுல மயங்கிடுறான். உடனே செங்கோட்டையனை கூப்பிட்டு, எனக்கு அந்த பொண்ணு தான் வேணும், அந்த பொண்ணு எங்கே இருந்தாலும் தேடி கண்டுபிடிச்சிட்டு வா அப்படின்னு சொல்கிறாரு. உடனே செங்கோட்டையனும் நம்ம ஹீரோயினான அதாவது சந்திரமுகியை தேடி அலையிறாரு. ஒரு இடத்துல காட்டில் சந்திரமுகி நடந்து போயிட்டு இருக்கப்ப அவங்கள சிறுத்தை தாக்க வருது. ஸோ அந்த சிறுத்தை கூட சண்டை போட்டு சிறுத்தையை கொன்னுட்டு சந்திரமுகியை காப்பாத்துறாரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் சந்திரமுகியை அரண்மனைக்கும் அழைச்சிட்டு வந்து வேட்டையன் முன்னாடி நிறுத்துறாரு. வேட்டையனும் இவ்வளவு அழகு மங்கையை கண்டுபிடிச்சி எனக்கு கொடுத்ததுக்காக நீ என்ன வேணாலும் நான் கேட்டால் தரேன், என்ன வேணும் உனக்கு அப்படின்னு கேட்குறப்ப, நான் கொண்டு வந்த இந்த சந்திரமுகியை எனக்கு பரிசாக கொடுங்கன்னு கேட்குறப்ப இவருக்கு டென்ஷன் ஆயிடுது. ஸோ ரெண்டு பேருக்கும் பயங்கர சண்டை. இதில் இதில் செங்கோட்டையன் வேட்டையனோட தலையை வெட்டி கொன்னுட்டு அவனோட சிம்மாசனத்துல வேட்டையனா போய் உக்காந்து அந்த ராஜ்யத்தை எல்லாம் இவன் ஆண்டுட்டு வரான். சந்திரமுகியை கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறான் வேட்டையன். ஆனால் சந்திரமுகிக்கு ஒரு காதலன் இருக்கிறது இப்போதான் தெரியுது. ஸோ உங்க ரெண்டு பேரும் உருகி உருகி லவ் பண்ணுற விஷயமும் வேட்டையனுக்கு தெரிய வருது. மட்டும் இல்லாமல் சந்திரமுகி வேட்டையனுக்கு தெரியாமலேயே அவரோட அவளோட காதலனான குலசேகரனை அரண்மனைக்கு அப்பப்போ வர சொல்லி பார்த்துக்கிட்டு தான் இருக்காரு பார்த்துக்கிட்டு தான் இருக்கா. இதெல்லாம் பார்த்த வேட்டையன் சும்மா இருப்பாரா? ஸோ குலசேகரனை அடிச்சு இங்கே கொண்டு வந்து, ஏமா நீங்கள் ரெண்டு பேரும் டான்ஸ் ஆடினா அவ்வளோ அழகாக இருக்குமாமே, ரெண்டு பேரும் சேர்ந்து டான்ஸ் ஆடுங்கன்னு சொல்லி ஆட விட்டு குலசேகரன் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கப்பே அவரோட தலையை வெட்டிடுறாரு. நீ எனக்கே துரோகம் பண்றியா அப்படின்னு சொல்லிட்டு சந்திரமுகி மேலே எண்ணெயை ஊற்றி சந்திரமுகியை கொன்னுடுறாரு. அதுக்கப்புறம் சந்திரமுகியோட ஆன்மா வேட்டையனை நிம்மதியா இருக்க விடாம அரண்மனையை சுத்தி சுத்தி வந்துகிட்டு இருந்திருக்கு. இதுல வேட்டையனும் மனம் உடஞ்சு குடிச்சு குடிச்சு அவனோட அறையிலே இறந்து போயிருப்பான். ஸோ இப்போ அந்த அறையை நம்ம ராகவா லாரன்ஸ் திறந்து அந்த சிம்மாசனத்துல உட்காந்தனால செங்கோட்டையனோட ஆன்மா ஹீரோக்குள்ள வந்துருச்சு, ஹீரோவை கொன்னாதான் சந்திரமுகி போவா அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் பூசாரி ஒரு பூஜையை ஏற்பாடு பண்றாரு. இதுல நம்ம லட்சுமி மேனன் உடம்புல இருக்க சந்திரமுகியும் ஹீரோ உடம்புல இருக்க செங்கோட்டையனும் பயங்கரமா வாள் சண்டை போட்டுக்கிறாங்க.
சண்டை போட்டுக்கிட்டே இருக்கப்ப ஸ்க்ரீனுக்கு பின்னாடி ஹீரோ போய் மறைஞ்சிடுறாரு. ஸோ ஸ்க்ரீனுக்கு பின்னாடி ஹீரோ தான் இருக்காருன்னு நினச்சி சந்திரமுகி ஓங்கி வெட்ட தலை துண்டாயிருது. ஆனால் ஹீரோ ஸ்க்ரீனுக்கு பக்கத்தில் இருக்க தூணுக்கு பக்கத்தில் ஒளிஞ்சிருக்காரு. அப்போ வெட்டுப்பட்டு இறந்தது யாரான்னு பார்த்தா சித்தர். சித்தர் ரொம்ப வருஷமாக சாகா வரத்தோட அவதிப்பட்டுக்கிட்டு வந்தார். தன்னோட சாவுக்காக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தார். இவருக்கு சாப விமோச்சனம் தரப்போகிறது சந்திரமுகி தான். சந்திரமுகி கையால் தான் இவர் உயிர் போகணுன்னு எழுதியிருக்கு. ஸோ அதனால தான் நீங்கள் எல்லாருமே இந்த ஊருக்கு வந்து இந்த சாபத்தை தீர்த்துருக்கீங்க, இது எல்லாமே அந்த சித்தரோட அருள்படி தான் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி பேசுகிறாரு. ஸோ சித்தர் இறந்ததுக்கப்புறம் செங்கோட்டையன் தான் இறந்துட்டாருன்னு நினச்சி சந்திரமுகி ஆவி போயிடுது. ஹீரோ உடம்புல இருக்க செங்கோட்டையனோட ஆவியையும் பூசாரி கட்டுக்குள்ளே கொண்டு வந்து ஒரு டப்பாவில் அடைச்சிடுறாரு. ஸோ அதுக்கப்புறம் என்ன, எல்லாமே நார்மல் ஆயிடுது. அந்த மொத்த குடும்பமும் அந்த வீட்டை விட்டு கிளம்புறாங்க. போகிறப்ப ஹீரோயினுமே ஹீரோ அழைச்சிட்டு போகிறாரு. லட்சுமி மேனோட காலும் நல்லாயிருது. அவங்களும் இப்போ நல்லா நடக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு ஹாப்பி எண்டிங்கோட இந்த படத்தை முடிக்கிறாங்க. Thank you so much friends.